வணக்கம் மக்களே, இன்றைக்கி பீச்சு ஃபிஷிங் பண்ண வந்துக்கிறோம். பாறை மீன் பிடிக்கலான்னு. மீன் ஆக்டிவிட்டி சுத்தமாகவே இல்லை. அலையில் ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஒரு மீன் ரெண்டு மீனுக்கு மேலே ஒவ்வொரு வலையிலையும் வரல. அதனால் அந்த அலை கம்மியாக இருக்கிற இடத்துல வந்து ட்ரை பண்ணுறோம். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து பாறை மீன் நிறைய இருக்கும். அலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற இடத்துல அலைகள் அதிகமாக வந்து மடவை மீன் தான் இருக்கும். மடவை அலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அதுவும் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த அலை கம்மியாக இருக்கிற இடத்துல ட்ரை பண்ணுறோம். இந்த இடத்துல நல்லா மீன் மாட்டுச்சு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
வீடியோ எடுக்கு. மீன் பரவாயில்ல, மீன் மாட்டிக்குதா? ரெண்டு மூணு தானே, ரெண்டு வேலை மீன் மாட்டேன். இந்த வேலை மீன் வந்துருக்குது, கொஞ்சம் குப்பை வந்துருக்குது. இப்போ அந்த செடிங்க, அந்த வெங்காய தாமரை இருக்குல்ல, அவங்க செடிங்க நல்லா சைஸான பாறை மீன். நல்லா சைஸான பாறை மீன் இருக்குது, நல்லா இருக்குது. சைஸான பாறை மீன் பரவாயில்ல, இது போதும். சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட சூப்பராக. நல்ல மீன் தான், நல்லா ஒரு அஞ்சு பத்து மீன் இருக்குது. நல்லா பொடி பொடி சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. பத்தா இருபது மீன் போல ஃபுல்லாக தெரியுதா? கீழே வரைக்கும், கீழே மீன் வரைக்கும்.
அது சரியான மீனா? இருபது மீன் இருக்கா? எல்லாம் பாறை தான். ஒரு இது எல்லாத்தையும் ஓடி போச்சா? எல்லாத்தையும் ஒட்ட போடுறேன். எல்லாம் பாறை சைஸ். இந்த வாட்டி நல்லா மீன் வந்தது. போன வாரமாக மீன் பிடிக்க வந்து சரியா மீனோட வரல. நான் ஒரு ரெண்டு மூணு வாரமாக சரியாக மீன் பிடிக்க வரல. சில கொஞ்சம் பஸ்ஸில் வரதுனால வரல. நிறைய ஃபோன் பண்ணிருப்பீங்க, எடுத்துக்க மாட்டேன். இதெல்லாம் யாரும் தவறாக இருக்கா, இனிமேல் கால் போடுற கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நல்லா நல்லா பெரிய சைஸ் மீனாக மாட்டேங்குது. இதெல்லாம் நல்ல சைஸ் தான், ரொம்ப சின்ன சைஸ் இல்லை. இதெல்லாம் எல்லாமே நல்ல சைஸ் தான். எடுத்துட்டு காமிக்கிறேன். நல்லா சைஸான மீன் தான் மாட்டிக்குது எல்லாமே. இது பாருங்க, இது இதெல்லாம் வந்து இந்த ஒரு வழியில் மாட்டும் மீன். ஒரு ஒரு இருபது மீன் இருக்கும். எல்லாம் நல்ல சைஸான பாறை தான். இது வந்து மஞ்சள் பாறை. அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வந்து கலர் மாறினது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது கோல்டன் கலராக இருந்துச்சு. நல்லா கோல்டன் கலர் தக தகன்னு மீன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ எடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆகுது. வெயிலுக்கு அது மாதிரி மாறுதான்னு தெரியல. இது வந்து மஞ்சள் பாறை. ஆனால் இது வந்து வரிப்பாறைன்னு சொல்லி சொல்லுது பாரு. இது வரி வரியாக வந்து வரிப்பாறைன்னு வச்சுக்கோங்க.